தமிழ் சினிமாவை பொறுத்தவரையும் இருபத்தி ஒன்பது வருடங்களாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய படம் தான் அதிகபட்சமாக வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவலை ரமேஷ் பாலா வந்து இப்போ ஒரு ட்வீட் மூலமாக தெரியப்படுத்தியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சூப்பர் ஸ்டாருடைய டூ பாயிண்ட் ஓ திரைப்படம் தான் இதுவரையும் கோலிவுட்டில் வந்து உச்சபட்சமாக வசூல் செய்த திரைப்படமாக இருக்குது. டூ பாயிண்ட் ஓ படத்துக்கு பிறகு உச்சபட்சமாக கோலிவுட்டில் வசூல் பண்ண படமாகவும் சூப்பர் ஸ்டாருடைய ஜெயிலர் படம் தான் இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தொம்போது வருடங்களாக சூப்பர் ஸ்டாருடைய படம் தான் அதிகபட்ச வசூல் பண்ணுது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு எழுபத்தி மூன்று வயதாகுது. எழுபத்தி மூணு வயதுலையும் அவரை யாராலும் தோற்கடிக்க முடியலை அப்படின்னு தான் ரமேஷ் பாலா வந்து ட்வீட் போட்டிருக்காரு. தலைவரை யாரால் தோற்கடிக்க முடியும்? தலைவர் வந்து இத்தனை வருஷங்களாக சினிமா ஃபீல்டில் பண்ணாத சாதனையே கிடையாது. தலைவர் சினிமா ஃபீல்டில் இருக்கிற வரையும் தலைவர் தான் நம்பர் ஒன், தலைவர் தான் சூப்பர் ஸ்டார், தலைவர் தான் ஒன்லி ஒன் சூப்பர் ஒன்.